ஜனாதிபதி RanilWickramasinghe கடந்த வார இறுதியில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு விஜயம் செய்திருந்தார். ஜனாதிபதி பங்கேற்ற பல்வேறு நிகழ்வுகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி, இ பி டி பி எனப்படும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, புளொட் எனப்படும் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகம், டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கம் உள்ளிட்ட வடக்கின் பிரபலமான தமிழ் கட்சிகளின் முக்கியஸ்தர்களும் பிரசன்னமாகியிருந்தனர். அத்துடன் தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரனையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது இல்லத்தில் ஜனாதிபதி சந்தித்திருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மாத்திரம் இந்த நிகழ்வுகளில் பங்கேற்கவில்லை. வவுனியா மாவட்டத்தின் நான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளையும் மன்னார் மாவட்டத்தின் ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளையும் உள்ளடக்கிய எழுநூறு காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வில் நேற்று மாலை பங்கேற்றதன் பின்னர் ஜனாதிபதி தனது வடக்கு விஜயத்தை நிறைவு செய்தார். இந்த நிகழ்வில் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான், குலசிங்கம் திலீபன் உள்ளிட்ட மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
පරම්පරාවක් දෙකක් හිටපු ඉඩම තමුන්නාන්සේට ඕනේ විකුණන්න නෙමෙයිනේ.
இரண்டு தலைமுறைகள் வாழ்ந்த காணிகள் விற்பதற்கு இல்லை அல்லவா?
ඒක දියුණු කරලා පසුව දරුවෙක්ට බාර දෙන්න.
அபிவிருத்தி செய்த பின்னர் பிள்ளைகளுக்கு வழங்குங்கள்.
විශ්වාසය උඩ මේ අයිතිය දෙනවා.
அவ்வாறான நம்பிக்கை உடனேயே உரித்தினூடாக வழங்கப்படுகிறது.
මෙතන තියෙන ඉඩම් බොහෝ දුරට තියෙන්නේ කෘෂිකර්මයට යොදවන ඉඩම්.
இந்த பகுதியில் பெரும்பாலும் விளைநிலங்களே உள்ளன.
ඉතින් කෘෂිකර්මය ගිහින් දියුණු කරන්න.
ஆகவே விவசாயத்தினூடாக அபிவிருத்தி செய்யுங்கள்.
කෘෂිකර්ම නවීකරණ වැඩසටහන යටතේ ඊළඟ අවුරුදු තුනේ අපි ස්මාර්ට් ඇග්‍රිකල්චර් ගමට ගේනවා.
விவசாயத்தை நவீனமயமாக்கும் திட்டத்தினூடாக அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சரை நாம் கிராமத்திற்கு கொண்டு செல்ல முயல்கிறோம்.
ස්මාර්ට් ඇග්‍රිකල්චර් නවීන තාක්ෂණය පදනම් කරගත්ත කෘෂිකර්මයේ කැමති අයට ඒකෙන් ප්‍රයෝජනය අරගෙන නිෂ්පාදනය වැඩි කරලා ආදායම වැඩි කරගන්න.
அதனை பெற்றுக்கொண்டு விரும்பியவர்களுக்கு விவசாய உற்பத்தியை அதிகரித்து லாபத்தை அதிகரிக்க முடியும். இது உண்மையில் நவீன விவசாயத்தின் ஆரம்பமாகும்.
මේක ඇත්ත වශයෙන්ම කෘෂිකර්මයේ නවීකරණයේ ආරම්භය.
காணியற்ற எங்களுடைய மக்களுக்கு காணி உரிமையை கொடுக்கின்ற அந்த கடமையையும் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா வரைக்கும் தன்னுடைய திறமையால் தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு இந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற நாங்கள் ஜனாதிபதிக்கு நன்றி சொல்கின்றோம். எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே, குறிப்பாக வவுனியாவிலே, மன்னாரிலே, முல்லைத்தீவிலே சொந்த காணி காணிக்குள் இருந்தும் அது சொந்தம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அதை எப்படி பராமரிக்கிறது என்ற ஏக்கத்தோடு இருந்த எங்களுடைய மக்களுக்கு இன்று ஒரு விடிவு காலம் கிடைத்திருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்களே, இது போதாது. நான் நினைக்கின்றேன் இந்த இருபது லட்சம் உறுதிகள் வழங்குவதாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே காணி உறுதி இல்லாதவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதை நீங்கள் செய்வனையே செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்க விரும்புகின்றேன்.
ஒரு இருபது லட்சம் பேருக்கு காணி ஆவணம் வழங்குவது என்று சொன்னால் அது இலகுவான விடயம் அல்ல. இன்று ஜனாதிபதியினுடைய வளர்ச்சியை கண்டு அஞ்சக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. இரண்டு வருட காலங்கள் கூட முடிவாகவில்லை. ஒரு பாரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். மேன்மதிங்க ஜனாதிபதி RanilWickramasinghe அவர்களுக்கு நாங்கள் வருகின்ற காலத்தில் அவரது கரத்தை பலப்படுத்துவோமாக இருந்தால் எமது நாடு நிச்சயம் ஒரு குறுகிய வருடங்களுக்குள் ஒரு சுபீட்சமான நாடாக மாறும். இன்று எத்தனையோ ஜனாதிபதிகள் வந்து போனாலும் ஆமி, அதாவது இராணுவத்தின் வசம் இருந்த காணிகள் விடுவிக்கப்பட்டதா? ஒரு ஏக்கர் ஒரு பரப்பு காணி விடுவிக்கப்படவில்லை. ஆனால் யாழ்ப்பாணத்தில் முல்லைத்தீவில் இன்று இராணுவத்தின் வசம் இருந்த காணிகள், கோயில்கள் இன்று விடுவிக்கப்படுகின்றது. இதை நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும் அன்பானவர்களே. ஜனாதிபதி அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சிறிய கால அவகாசத்தில் இவற்றை சாதிக்க முடியும் என்று சொன்னால் அவரது கர கரத்தை நாங்கள் பலப்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயம் நாம் மட்டுமல்ல எமது சந்ததியினரும் அந்த பயனை அடைவார்கள். இந்த சிகப்பு போஸ்டர் அடிச்சிருக்கு, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் போனீங்களா என்ன, ஜனாதிபதியை குறை சொல்றதும் இவர்களை குறை சொல்றது மட்டும்தான். நான் வந்து அவங்களுக்கு என்ன செய்வேன்? இன்றைக்கு வடக்கு கிழக்க இணைக்கக்கூடாது என்று சொன்னவர்கள் இன்று தமிழ் மக்களுடைய உரிமையை பற்றி பேசக்கூடிய நிலைமை இருக்கின்றது.
இதனிடையே வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் புதிய இருதய சிறுநீரக நோய் பிரிவையும் ஜனாதிபதி திறந்து வைத்தார். நல்லாட்சி அரசாங்கத்தின் கீழ் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி RanilWickramasinghe பிரதமராக இருந்தபோது இந்த திட்டத்தின் நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன.